இந்த பதிவில் ஒட்டகத்தை பற்றி நம்ம பார்ப்போம். ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டுள்ளது, அது பற்றி இறைவன் சிந்திச்சு பார்க்க சொல்கிறான். அது பற்றின பதிவு தான் இது. ஏற்கனவே நான் பிளாக்கர்லையும் போட்டிருக்கிறேன். அதோடைய தொடர்ச்சியாக இந்த பதிவை நம்ம வந்து பார்ப்போம். அதாவது இறைவன் வந்து குர்ஆனில் என்ன சொல்கிறான்னாக்க, ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டுள்ளது என்பதை அவர்கள் பார்க்க வேண்டாமா? அல் குர்ஆன் எண்பத்தி எட்டு பதினேழு. இது ஏன் குறிப்பிட்டு சொல்லணும்? எல்லா உயிரினங்களும் இருக்கிறப்ப ஒட்டகத்தை மட்டும் ஏன் இறைவன் அந்த மாதிரி குறிப்பிட்டு சொல்லணும்னா, அதில் சில விசேஷ சக்திகள் இருக்குது. அந்த பாலைவனத்தில் அது வாழ்வதற்கு தகுந்த மாதிரி அந்த உடல் வந்து மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது, ஏற்படுத்தப்பட்டிருக்குது இறைவனால். அதுதான் வந்து அதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ண பார்க்க பார்க்க சொல்கிறான். இந்த ஒட்டகம் ஒரு ஆச்சரியமான உயிரினம். உப்பு நீர், சுத்தமான நீர் இரண்டையும் குடிக்கும் திறன். அதாவது தண்ணியே பாலைவனத்தில் ரொம்ப ரேராக கிடைக்கும். அதில் வந்து உப்பு நீர்னு ஒது ஒதுக்கிட்டு போ போயிட முடியாதுல்ல, நல்ல தண்ணி இருந்தால் தான் குடிப்பேன்ட்டு. அதனால் அந்த ரெண்டு தண்ணி குடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அதோட உடல் அமைப்பு இருக்குது. ஒட்டகத்தின் சிறுநீரகங்கள் உப்பு நீரிலிருந்து அதிகப்படியான உப்பை வடிகட்டுகிறது. இதனால் அதனை குடிக்க முடியும். பின்னர் கூடுதல் உப்பு சிறிது சிறுநீர் மூலம் வெளியேற்றப்படுகிறது. கவனிச்சிங்களா எவ்வளோ சூப்பராக அமைக்கப்பட்டிருக்கு அந்த ஒட்டகத்தை. அடுத்தது பாருங்கள், ஒட்டகத்தின் உயிரணுக்கள். பாலூட்டுகளின் பாலூட்டிகளின் இரத்த அணுக்கள் வட்ட வடிவமானவை. ஆனால் ஒட்டகத்தின் உயிரணுக்கள் முட்டை வடிவமானவை. நீர்ச்சத்து குறையும் போது அதன் இரத்த ஓட்டம் சீராக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஏற்பாடு. ஒட்டகம் அதிகமான தண்ணீர் பருகும்போது இந்த உயிரணுக்களில் தண்ணீர் ஊடுருவுகின்ற போது அது பாதிப்புக்குள்ளாகிவிடக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் இப்படி ஒரு அமைப்பை ஆக்கியுள்ளான். தீங்கு விளைவிக்காமல் முட்புதர்களை உண்பது. ஒட்டகத்தின் உமிழ்நீர் அடர்த்தியானது மற்றும் முட்களை மென்மையாக்க உதவும் சிறப்பு பண்புகளை கொண்டுள்ளது. கூடுதலாக அதன் உதடுகள் மற்றும் அதன் வாயின் உள் அமைப்பு கடினமானதாகவும் வலுவானதாகவும் இருப்பதால் முட்கள் நிறைந்த செடிகளை எளிதில் மெல்ல அனுமதிக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு அந்த கள்ளி செடி தான் சொல்லுவாங்கள்ல, அதுதான் வந்து பாலைவனத்தில் நிறையா விளைஞ்சு கிடக்கும். மற்றபடி அதிகமாக பாலைவனத்தில் வந்து விளையாது எந்த செடிகளும். அப்போ அந்த செடிகளை சாப்பிட்றது மாதிரி அதோடைய உதடு அமைப்புகளும் செரிமான அமைப்புகளும் அமை அமைக்கப்பட்டிருக்குது. இது வந்து சாதாரணமாக நான் போகிற போக்கில் நடந்துகிற விஷயம் கிடையாது. இல்லை பரிணாமம் அடைஞ்சிருச்சு, பரிணாமம் அடைஞ்சுனாக்க ஆரம்பத்துலேயே அந்த ஒட்டகங்கள் இப்படி தான் இருந்திருக்குது. புதுசாக இடையில வந்து மாற்றங்கள் எதுவும் ஏற்படலை. அதான் நம்ம பார்க்குறோம். அடுத்தாப்புல பாருங்கள், பாதுகாப்பு இரட்டை இமைகள். ஒட்டகங்கள் இரண்டு அடுக்கு கண் இமைகளை கொண்டுள்ளன. ஒன்று மெல்லிய மற்றும் வெளிப்படையானது, மற்றொன்று தடித்த மற்றும் சதைப்பட்டுள்ளவை. மணல் புயலின் போது ஒரு ஒட்டகம் தனது கண்களுக்குள் மணல் நுழைவதை தடுக்க அதன் வெளிப்படையான கண் இமைகளை மூடுகிறது. அதன் நீண்ட மற்றும் அடர்த்தியான கண் இமைகள் தூசி மற்றும் மணலிலிருந்து கண்களை பாதுகாக்கிறது.
இது வந்து இந்த கழுகுகளுக்கும் நம்ம பார்த்துருக்கலாம். கழுகுகளுக்கும் அழகாக வந்து அந்த கண்களை மூடி திறக்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம் வீடியோக்களில். அதே அமைப்பு தான் இங்கேயும். ஏன்னா அதுவும் பாலைவனத்தில் தான் நிறையா ப- பறக்கும்போது புழுதி ப காற்று ப- படுமா இல்லையா? அதான். அடுத்து உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்தும் திறன். ஒரு ஒட்டகம் அதன் உடல் வெப்பநிலையை அதன் தேவைக்கேற்ப சீரமைத்து தேவைக்கேற்ப கூட்டி அல்லது குறைத்து கொள்ள முடியும். நாசி துவாரத்தை குளிரூட்டுவதற்காக இறைவனின் தனி ஏற்பாடும் நாசி பகுதியில் அமைந்துள்ளது. அந்த அலாதியான அற்புத ஏற்பாடு ஒட்டகம் சுவாசிக்கின்ற மூச்சுக்காற்று மூக்கின் வழியே கடந்து செல்லும் போது அதன் நீர்ச்சத்தை குறைத்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, ஒன்று ஒன்றுலேயும் வந்து நல்லா யோசித்து ஒரு முடிவெடுத்து செய்ய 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 செய்யப்பட்டது மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மற்ற ஆடு மாடு இதெல்லாம் வந்து சாதாரணமாக இருந்துட்டாலும் இந்த ஒட்டகத்துக்கு மட்டும் இந்த பிரத்யேகமாக இதெல்லாம் வந்து உருவாக்குனது யார்? அதுலேயே வந்து உடல் உள்ளுறுப்புகள் வெளியில் வந்து தான் மா மாற்றங்கள் ஏற்படும். உடல் உள்ளுறுப்புகள்லாம் வந்து மாற்றங்கள் ஏற்படுதுங்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து யாராவது ஒரு படைப்பு நம்ம ப படைத்தவன் இருந்தால் தான் இதெல்லாம் சாத்தியப்படும். எல்லாமே இயற்கையாக அப்படியே உண்டாயிடுச்சுன்னா நம்ம சொல்ல முடியாது. அடுத்து பாருங்கள், ஒட்டகத்தின் பாதங்கள். இந்த ஒட்டகத்தின் பாதங்கள் மனிதர்கள் அணிகின்ற ஷூக்கள் போன்று தரைச்சூட்டின் தாக்குதலிருந்து அதை பாதுகாக்கின்றது. அதிக எடை கொண்ட பாரங்களை ஒட்டகம் சுமந்து செல்கின்ற போது பாலை மண்ணில் புதைந்து உள்வாங்கிக் கூடாது என்பதற்காக பிரத்யேக தொழில்நுட்பத்தில் அதன் பாதங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி ஒட்டகத்தின் ஒவ்வொரு உள்வெளி உறுப்புகளும் தனித்தனி அற்புதத்தை தாங்கி நிற்கின்றன. அடுத்து பாருங்க, அதாவது அந்த பாலைவனத்தில் தான் நம்ம பார்க்கும்போது தெரியும், வெயிட்டாக இருந்துச்சுன்னா ஓவராக நீங்கள் பண்ணால் அந்த பள்ளத்தில் அப்படியே சரசரன்னு உள்ளே போயிடும் மணலில். அதெல்லாம் தாங்கக்கூடிய அளவுக்கு அதோடைய கால் அமைப்புகள்லாம் இருக்குதுன்னு நான் பார்த்துங்க. அடுத்து மூக்கு துவாரத்தை மூடும் கதவுகள். பாலைவன புயலின் போது பொடி பொடி மணல் துகள் மூக்கில் நுழைந்து விடக்கூடாது என்பதற்காக மூக்கை மூடக்கூடிய விசேஷ மூடிகள் உள்ளன. அவற்றை வைத்து மூக்கு துவாரத்தை மூடிக்கொள்கின்றன. இப்போ நமக்கே டக்குன்னு வந்துச்சுன்னா மூக்கில் வாயில் அந்த மணல் ப புழுதி பட்டுச்சுன்னா உடனே தும்மல் வரும். அது போய் உள்ளே போய் உட்காந்துக்கிட்டுச்சுன்னா பெரிய சிரமம். அதுலேயும் வந்து மணல் வந்து ரொம்பவும் துகள் மணல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த ப பாலைவன புழுதியில் வந்து நம்ம அப்படியே ஒரு ஒரு நிமிஷத்தில் எல்லாத்தையுமே மூடிட்டு போயிடும். அந்த அளவு ப காற்று அடிக்கும், மணல் அப்படியே அள்ளிக்கிட்டு வரும். சில நேரங்களில் இங்கே நம்ம சவுதியிலே பார்ப்போம் பார்ப்போம் அந்த காற்று அடிக்கும்போது அந்த வண்டியே வந்து நமக்கு அடையாளமே தெரியாது, அந்த அளவு மூடிடும் அந்த மணல்.
அப்போது இப் இப்படிப்பட்ட ஏற்பாடுகள்லாம் வந்து யாரால் செய்ய முடியும்? இதனால தான் அல்லாஹ் ஒட்டகம் எவ்வாறு படைக்கப்பட்டுள்ளது என்பதை அவர்கள் பார்க்க வேண்டாமா எண்பத்தெட்டு பதினேழில் கேட்குறான். என்ன ஒரு அற்புதமான வடிவமைப்பு, என்ன ஒரு அற்புதமான படைப்பு அவன். இதெல்லாம் வந்து விட்டுட்டு நாம் வந்து கடவுள் மறுப்புக்கு நம்ம பல பேர் போயிருக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை சிந்திச்சு பார்த்து கடவுள் ஒருத்தன் இருக்கிறான் அப்படிங்கிறத நாம் வந்து நிரூபிக்கிறது இதெல்லாம் ஒரு ஒரு எக்ஸாம்பிள், இதெல்லாம் ஒரு உதாரணங்கள்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த இந்த பதிவில் நம்ம ஒட்டகத்தை பற்றி பார்த்தோம்.